நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்காருங்க, கருப்பு சாமியார். அவர் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட உங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை, தோசை கோளாறு, மாந்திரிக கோளாறு, செய்வன கோளாறு ஏதாவது இருந்து போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கயிறு கொடுப்பாரு. கொடுத்து ரெண்டா வெட்ட சொல்லுவார். வெட்டினதுக்கு அப்புறம் முடிச்சு போட்டு ஒரு மந்திரம் போடுவார். ஓம் காளி, ஜெய் காளி, சுடுகாட்டு காளி, மயான காளி, தக்காளி, முக்காளி, நாற்காலிம்பாரு. ஒட்டிக்கும் கயிறு. உலகத்துல எங்கேயாவது மந்திரத்துல கயிறு ஒட்டுமான்னு யாரும் கேள்வி கேட்பதில்லை. சாமி சொன்னா ஒட்டுதுன்னு உளுந்து கும்பிட்றோம். அவருக்கு அங்க அமாவாசை பௌர்ணமிக்கு பெரிய கூட்டம் கூடுது. ஒரு நாளைக்கு 4000 5000 சம்பாதிக்கிறார். அந்த கயிறு எப்படி ஒட்டுதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது மந்திரத்துல ஒட்டுதா, சாமியோட சக்தியில ஒட்டுதா, இல்ல அறிவியலால ஒட்டுதா என்பதை நீங்க நேரடியாக பார்க்க போறீங்க. நடுக்கல தம்பி ரெண்டா வெட்டியாச்சா? இப்ப பாத்தீங்கன்னா வெட்டின கயிறை அப்படியே முடிச்சு போட்டுருணுங்க. முடிச்சு போட்டுட்டு கையில சுத்திக்கணும். ஓம் காளி, ஜெய் காளி, சுடுகாட்டு காளின்னு சொன்னா மந்திரத்துல ஒட்டாது. நம்ம மந்திரத்தை சொன்னோம்னா ஒட்டிடும். அதுக்கு ஒரு என்கிட்ட ஒரு மந்திர கோல் மட்டும் இருக்குது பாருங்க. சாமியார் எப்படி செய்யறாங்க லைவா அப்படியே சொல்லி காட்டுவாங்க. தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, சாதி ஒழிக, மதம் ஒழிக, மந்திரம் இல்ல தந்திரமே அப்படின்னா கயிறு ஒட்டிக்கும். அருமை பெரியவர்களை, ஒரு 5 ரூபா கயிறு வச்சுக்கிட்டு ஒரு சாமியார், ஒரு மந்திரவாதி நம் படித்த மக்களை ஏமாற்றி தினந்தோறும் சம்பாதிக்கிறார் என்றால் நாம் அறிவோடு வாழ்கிறோமா? எதற்காக துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவு திருவிழாவை இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால், சமுதாயம் அறிவான சமுதாயமாக, பகுத்தறிவு சமுதாயமாக மாற வேண்டும் என்பதை தந்தை பெரியாரின் வழியில், முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக நாம் பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். அப்படி ஒரு சக்தியெல்லாம் உலகத்துல யாருக்கும் கிடையாது.